அன்பு உள்ளங்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு நாலு ஏக்கரா அறுபத்தி ஒரு சென்ட் ஒரு அழகான தென்னந்தோப்பு சேலுக்கு வந்துருக்குதுங்க. ஆர்சி வீட்டோடையே வந்திருக்குதுங்க. ஒரு அருமையான பூமிங்க, செம்மண் பூமிங்க. மரம் எல்லாமே நல்ல காப்புங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க, மரம் எல்லாமே நல்லா காப்புங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி வாயுங்க, தனி சர்வீஸ் ஒன்று வந்துருங்க, தனி போர் ஒன்று வந்துருங்க, தனி கிணறு வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா இதே தனி கிணறுங்க. இந்த கிணறு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூறு அடி வருங்க. உங்களுக்கு இந்த போர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே உளுந்துட்டே இருக்குங்க. நல்ல சப்புங்க. நம்ம தோப்புட்டியே ஒரு வாய்க்கால் ஒன்று போகுதுங்க. நல்ல தண்ணி சோறு சொல்ல பூமிங்க, அருமையான பூமிங்க. நீங்கள் யாராச்சும் செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா இந்த மாதிரி ஒரு அழகான தோப்பு ஆர்சி வீட்டோட தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த தோப்பை தாராளமாக பார்க்கலாமுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமியில் பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போரு, பிஏபி வாய்க்க தண்ணி வாயுங்க, ஆர்சி வீடு ஒன்று வந்துருங்க. மரம் எல்லாமே நல்லா காப்புங்க. பாருங்க, வீடியோவில் தெரிய வருங்க. இதே தான் பூமிங்க, அருமையான பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம காட்டுக்காரர்கிட்ட உட்காந்து பேசி அனுசரித்து வாங்கலாமுங்க. என்னோடய நம்பர் பார்த்துட்டிங்கன்னா எழுநூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபது. நீங்கள் ஒரு அழகான தென்னந்தோப்பு ஏதாச்சும் கம்மி பட்ஜெட்டில் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் அந்த தோப்பு தாராளமாக வாங்கலாமுங்க. அருமையான பூமி. வாங்க, பூமி வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா அனுசரித்து பேசலாமுங்க. நன்றி, வணக்கம்.